ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் பிறந்த தலைமுறைக்கு the lost generation அப்படின்னு பெயர் வச்சுருந்தாங்க. இந்த தலைமுறையுடைய முக்கியமான ஒரு குணாதிசயங்கள் அல்லது அவர்கள் எந்த மாதிரியான வாழ்வியலை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். முத முதல்ல இந்த லாஸ்ட் ஜெனரேஷன் அப்படிங்கிற பெயரை யார் வச்சாங்க அப்படின்னு சொன்னால் கெர்ட்ரூட் ஸ்டீன் அப்படிங்கிறவர், ஜெர்ட்ரூட் ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு ஆங்கில பெண் எழுத்தாளர். அவங்க வந்து முதல்ல இந்த பெயர், அதாவது இந்த கோட் கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லி. இந்த பெயர் வந்து பிரபலமானது வந்து எப்படின்னா ஏர்னஸ்ட் ஹீமிங்வே அப்படிங்கிற ஒரு இன்னொரு எழுத்தாளர். அவர் வந்து தன்னுடைய novel the sun also rises அப்படின்னு சொல்லி ஒரு நாவல் எழுதியிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. அதன் மூலமாக தான் இந்த the lost generation அப்படிங்கிற பெயர் வந்து ரொம்ப பிரபலமாச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தலைமுறைகள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை தன் தங்கள் வாழ்க்கையில் வந்து எதிர்கொண்டாங்க அப்படின்னு கேட்டோம்னா, உலக போர் நடந்த காலகட்டம் அது. அவங்க வந்து என்னென்னா போரின் கொடூரங்கள், பேரரசுகளின் சரிவு, அதுக்கப்புறம் வந்து பாசிசத்தின் எழுச்சி, கம்யூனிசத்தின் பரவல், நகர்மயமாக்குதலின் வெடிப்பு, வெகுஜன ஊடகங்களின் உதயம், அது நவீனத்துவ வருகை, இது எல்லாமே நுகர்வோர் எழுச்சி, இதை எல்லாத்தையுமே அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் பிறந்த மனிதர்கள் இவ்வளவு விஷயங்களை அவங்க வாழ்க்கையில் எதிர்கொண்டிருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த தலைமுறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு கொஞ்சம் பார்க்கணும். மனநிலைகளில் எப்படி இருப்பாங்க? போர் ஒரு பக்கம், அந்த போரினால் ஏற்பட்ட இழப்புகள் ஒரு பக்கம், அதாவது உயிர் பலியானாலும் சரி, பொருள் சேதமானாலும் சரி, மக்களை கண்டிப்பாக பாதித்து தான் இருக்கும். அது மாதிரியான ஒரு சூழல்ல இந்த ஜெனரேஷன் இருந்தது, இந்த தலைமுறை இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று என்னன்னா மெயினாக வந்து தனிமை, அச்சம், இதெல்லாம் உள்ள ஜெனரேஷனாக இருந்திருக்கு. இலக்கிய பற்று அதிகமாக இருந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் நிறைய நாவல்ஸ்கள் அது எல்லாமே வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சினிமா கூட இந்த காலகட்டத்தில் தான் உருவானதாகவும் நமக்கு வரலாறு தெரியுது. சினிமா, ஊடகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்குள்ள உருவான முதல் உலகப் போருக்கு அப்புறம் உருவான தலைமுறைகள். இன்று அந்த தலைமுறைகள் உயிரோடு இருப்பது என்பது நினைத்து பார்க்கவே முடியாத விஷயம். அவர்கள் நம்மிடமிருந்து போய்விட்ட ஒரு தலைமுறை தான் இது.